அனைத்து தமிழ் குடியைச் சேர்ந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம். நம் ஐந்தாம் தமிழர் சங்கம் நிறைய நன்மைகள் செஞ்சுருக்கு. நிறைய விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்காங்க. அதில் கடவுளர்கள் யார் என்று சொல்லி புரிய வச்சுருக்காங்க. அவங்க பெரிய விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லியும் புரிய வச்சுருக்காங்க நம்மளுக்கு. தேவர் தேவேந்திர குலர் ஒற்றுமை கபடி போட்டி நம்ம தான் நடத்திருக்கோம். எல்ஜிபிடியை எதிர்த்து குரல் கொடுத்தது ஐந்தாம் தமிழர் சங்கம் மட்டும்தான். தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் ஆதிக்கம்தான் நிறைய இருக்குது. தெலுங்கர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள். இன்னும் தெலுங்கர்கள் தான் ஆட்சிக்கு வருகிறார்கள். இதை பற்றி நம் ஐந்தாம் தமிழர் சங்கம் தான் சொல்லியிருக்கு. இவிஎம் மிஷினை ஒழிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த முதல் கட்சி ஐந்தாம் தமிழர் சங்கம் தான். எலெக்ஷன் பூத் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஐயா அவ்வளோ பெருசாக விளக்கம் கொடுத்துருக்காரு. நமது கடவுள் ராவணனை வடநாட்டில் எரித்து கொண்டாடுறாங்க. அதுக்கு மாறாக தான் நம்ம ராமரை எரித்து நம்ம கொண்டாடணும்.
எங்க வட மாநிலத்தில் பேசுகிறாங்கங்க, நியூஸ்லலாம் நம்மளை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் மக்களுக்கு யாருக்குமே தெரியலை இதை பற்றி.
நம்ம ராமரை எரிச்சதுக்கு நம்மளை அப்படியே அரெஸ்ட் பண்ண போச்சு. அவங்க 4 பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ் மக்களால் தமிழ்நாட்டில் எதுவுமே செய்ய முடியாது, செய்யவும் விட மாட்டேன்றாங்க. அப்படியே செஞ்சாலும் அது இஷ்யூ எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆக மாட்டேங்குது. வட மாநிலத்தில் அப்படி ஒரு ஸ்ப்ரெட் ஆகுது. நம்மளுக்கு யாருமே தமிழ் மக்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியல. எல்லாருமே விழிப்புணர்வாகுங்க, எல்லாருமே கேள்வி கேளுங்க. இது எப்படி வந்துச்சு, என்ன ஏது, என்ன நடக்குது, நிறைய விஷயங்களை தேடுங்க.
ஐந்தாம் தமிழர் சங்கம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.